ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அதாவது குச்சி மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா வந்து உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் பார்த்தோன்னா வந்து சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்படி சேம் வெயிட்டில் நீங்கள் ஒரு மந்த்து ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடல் எடையை அதிகரிக்காது. ஸோ உங்களோட தசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தோன்னா வந்து இறுக ஆரம்பிச்சிரும். அதாவது க்ரோ ஆகாது. இருக்கிற தசை இருக்கிற சைஸ் பார்த்தோன்னா இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகி உங்கள் மசில்ஸ்லாம் க்ரோவே ஆகாது, இறுக ஆரம்பிச்சிரும். அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து அதிகமாக வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ பார்த்தோன்னா ஒரு 5 kgயில் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் பார்த்தோன்னா 7 kg, அப்புறம் பார்த்தோன்னா வந்து 8 kg. So இது மாதிரி வெயிட் வந்து பொறுமையாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. முக்கியமாக உங்களோட ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணணும், வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ஹோம் ஒர்க் அவுட்டில் வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒர்க் அவுட் வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஹோம் ஒர்க் அவுட்டில் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு வச்சுருக்க மாட்டாங்க, ப்ராடக்ட் இருக்காது. உங்களுக்கு சூப்பராக வந்து நிறையா பிளேட்ஸு, அப்புறம் பார்த்தோன்னா நிறையா தம்பிள்ஸ், பார்பல்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ நிறைய ஹோம் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து நான் வந்து சஜஷன் பண்ணுறேன். ஸோ வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணினாலே நிறைய வியூ ப்ராடக்ட் வரும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். வியூ ப்ராடக்ட்டில் நிறைய ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்ட் மூலயமா பை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ராடக்ட்லாம் மறக்காமல் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஜிம் பிகினர்ஸ் பார்த்தோன்னா வந்து கண்டிப்பாக வந்து சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஒர்க் அவுட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டான ப்ரொசீஜரில் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ சூப்பரான ரிசல்ட்டுன்றது உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்தோன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து சேம் வெயிட்டில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வந்து வீக் அண்ட் வீக் வந்து உங்கள் வெயிட்டை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறதுனால உங்களோட மசில் சைஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த விஷயத்தை தெரிய வைங்க.